அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசி நேயர்கள் பேலன்ஸ்டுன்னு சொல்லலாம். அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். கண்டிப்பா டவுன்ஸும் இருக்கும், ஒரு அப்பும் இருக்கும். அப்ப என்ன பேலன்ஸ் பண்ணி போயிடுவீங்க. கொஞ்சம் நீங்க கோவப்படுறதை மட்டும் குறைச்சிக்கணும், கொஞ்சம் பிடிவாதத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். மற்றபடி உங்க கருத்துல நியாயம் இருக்கு. வே ஆஃப் ஸ்பீச், நீங்க சொல்ற விதம் அது மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு அது புரியாது. ஓகே, நீங்க ஃபோர்ஸா சொல்லுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இந்த 2026 இருக்கு. மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்க போகுது. குலதெய்வ வழிபாடு தீர்க்கமா எடுங்க. வருஷம் ஒரு தரம் இல்லைன்னா 6 மாசத்துக்கு ஒரு தரம் நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். ரொம்ப வருஷமா பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தது, இல்லை ஒரு லேண்டு வாங்கணும், லேண்டு வாங்கிட்டேன் அதுல வில்லங்க இருக்கு, அதை என்னால சரி பண்ண முடியல, இல்லை நான் வீடு கட்டணும், இந்த மாதிரியான சுப விரயங்கள் உங்க லைஃப்ல இந்த 2026 நடக்கும். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குலதெய்வ கோயிலுக்கு தவறாம பௌர்ணமி தவறாம போயிட்டு வாங்க. அதே போல 6 மாசத்துக்கு ஒருக்கா அட்லீஸ்ட் வருஷம் ஒரு தடவையாவது திருச்செந்தூர் பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல முருக பகவான் இருந்தா வாரம் ஒரு தரம் அவரை போய் பார்த்துட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை. இதெல்லாம் நீங்க ரொட்டீனா பண்ணிட்டு இருக்கும் பொழுது நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் உங்க லைஃப்ல நடக்கும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.